Namakkal மாநகர மக்களை அலங்கரிக்கும் ஆடை ஆபரணங்களின் வடிவமைப்புகளின் தரத்தில் தனி முத்திரை பதித்திருப்பவர், வியாபார உத்திகளில் ஆணிவேர் கண்டவர், தன் தனித்துவத்தால் போட்டிகளை வென்று செம்மாந்து நிற்பவர். டிரினிட்டி பன்னாட்டுப் பள்ளியின் செயலர் திரு. ராம சீனிவாசன் ஐயா அவர்களை முன்னிறை உரையாற்ற வேண்டி அன்புடன் அழைக்கின்றோம்.
டிரினிட்டி மகளிர் கல்லூரியினுடைய வெள்ளி விழா ஆண்டிலே 3 நாள் நிகழ்ச்சிகளிலே முதல் நாள் மதிய நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற கல்லூரியின் சேர்மன் அண்ணன் நல்லுசாமி அவர்களே, இன்றைய நிகழ்வினுடைய சிறப்பு விருந்தினர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மதிப்பிற்குரிய ராஜேஷ் கண்ணன் அவர்களே, இன்றைய சிறப்பு விருந்தினர் மதிப்பிற்குரிய KKP அண்ணன் நல்லதம்பி அவர்களே, சக இயக்குனர் அண்ணன் தயாளன் அவர்களே, கல்லூரியினுடைய செயலர் செல்வராஜ் அவர்களே, கல்லூரியினுடைய இணை இயக்குனர் மதிப்பிற்குரிய கல்லூரியை சீரும் சிறப்புமாக கடந்த பல ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கின்ற திருமதி அருணா செல்வராஜ் அவர்களே, கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களே, ஏஓ அவர்களே, மற்றும் இந்த வெள்ளி விழா ஆண்டினை 3 நாட்களாக சிறப்பாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற அரசு பரமேஸ்வரன் அவர்களே, கல்லூரி பேராசிரியர் பெருமக்களே, மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலை நடந்த நிகழ்ச்சியிலே கூறினார்கள், மகளிர் தினம் கொண்டாட வேண்டும் என்று, இல்லை மகளிர் தினம் கொண்டாடக்கூடாது என்று. இந்த மகளிர் தினம் எப்படி ஏற்பட்டது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரிலே ஒரு பஞ்சாலையிலே பெண்கள் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட 16 மணி நேரம் அவர்கள் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். 16 மணி நேரம் வேலை செய்து பிறகு வந்து அவர்கள் வீட்டு வேலையை பார்க்க வேண்டும். இது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால். இப்பொழுது இருக்கிறது போல் ஓவன் இருக்கிறது, கேஸ் இருக்கிறது என்றாலும் விறகு அடுப்பு அல்லது கரியடிப்பை கொண்டு அந்த பெண்கள் 16 மணி நேரம் பஞ்சாலைகளை வேலை செய்து விட்டு பிறகு வீட்டுக்கு வர வேண்டும். அப்படிப்பட்ட பெண்கள் எல்லாம் திடீரென்று வெகுண்டு எழுந்தார்கள். சிலவர் சொல்வார்கள், மாணவர்கள் போராடினால் தாங்க முடியாது என்று. அதுபோல் பெண்கள் போராட்டத்தை அந்த நியூயார்க் நகரம் தாங்கவில்லை. அவர்கள் நகரத்தினுடைய தெருக்களிலே பூந்து போராடினார்கள், எங்களுக்கு 16 மணி நேரம் இந்த வேலை வேண்டாம் என்று. ஆனால் அது நடந்ததா? மறுநாளே நடந்ததா? நடக்கவில்லை. கிட்டத்தட்ட 7, 8, 9 ஆண்டுகளுக்கு பின்னால் நியூயார்க் நகரிலே மறுபடியும் ஒரு மாநாடு போட்டு அந்த பஞ்சாலைகளில் இருக்க பெண்களுக்கு 16 மணி நேரம் வேலை தேவையில்லை, 8 நாள் வேலை போதும் என்று மார்ச் 8ஆம் தேதி ஒரு திட்டத்தை நிறைவேற்றினார்கள். அதனால்தான் அந்த மார்ச் 8ஆம் தேதி நாம் மகளிர் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த மகளிர்களுடைய வளர்ச்சிக்காக பல நூறு ஆண்டுகளாக பல மகளிர்கள் போராடி இருக்கிறார்கள்.
அந்த காலத்திலே மகளிர்கள் இருந்த நிலை வேறு, இன்று 2025 மகளிர்கள் இருக்கின்ற நிலை வேறு. கண்ணதாசனிடம் ஒருவர் கேட்டாராம், அழகான பெண் யார் என்று. அவர் சொன்னாராம், எங்கிட்ட கேட்டீங்கன்னா அழகான பெண், அழகில்லாத பெண் அந்த மாதிரி யாருமே கிடையாது, பெண்கள் அத்தனை பேரும் அழகான பெண்கள் தான் சொன்னாராம். பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண் என எல்லா நிலையிலும் உள்ள பெண்கள் எல்லாருமே அழகுதான் அப்படின்னாராம். பிரபஞ்சத்தின் அழகின் மொத்த துகள் அவள் மகள், வாழ்க்கையில் கரை சேர்க்க வரும் துணைவி அவள் மனைவி, இறைவன் அனுப்பி வைத்தான் தன்னை, அவள்தான் நம்மை பெற்றெடுத்த அன்னை, தோல்வியிலிருந்து நம்மை காக்கும் வேலி, போலி முகம் இல்லாத தோழி. இப்படி தோழியாய், மனைவியாய், அன்னையாய், மகளாய் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெண் உங்களை மாற்றியிருந்தால் அவள்தான் இறைவன் உங்களுக்கு கொடுத்த வரம். எனவே நாம் மகளிர் தினத்தை ஒரு நாள் என்று கொண்டாடக்கூடாது. என்னுடைய கூற்றுப்படி தினம் தினம் நாம் மகளிரை கொண்டாட வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிகழ்ச்சி. அப்படிப்பட்ட மகளிருக்காக 25 ஆண்டுகளுக்கு முன்னால் எங்களுடைய நிறுவனத்தைச் சேர்ந்த அனைத்து தாளாளர்களும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து 40 ஆண்டுகளுக்கு மேலாக கல்வி நடத்தி கொண்டிருக்கிறோம். முதலிலே மெட்ரிக் பள்ளியை ஆரம்பித்தோம், அதன் பிறகு CBSE பள்ளியை ஆரம்பித்தோம். 25 ஆண்டுகளுக்கு முன்னால் மகளிர் கல்லூரியை ஆரம்பித்தோம். இந்த மகளிர் கல்லூரி ஆரம்பிப்பதற்கு முன்னாள் சேர்மன் தற்பொழுது இல்லை, மதிப்பிற்குரிய அண்ணன் செங்கோடன் அண்ணார், அவரை மறந்துவிடக்கூடாது. இவ்வளவு அழகாக இவ்வளவு அருமையாக இந்த ஆடிட்டோரியம் இருக்கிறது என்றால் இன்று கிட்டத்தட்ட 1000க்கு மேற்பட்ட நபர்கள் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய மிக அழகான ஒரு ஆடிட்டோரியம் இருக்கிறது என்றால் அது நமது முன்னாள் சேர்மன் மதிப்பிற்குரிய அண்ணன் செங்கோடன் அண்ணால் நிறைந்தது. இந்த நேரத்திலே நிச்சயமாக அவரை நான் நினைவு கூற வேண்டும். அவருடைய அருளால் தான், அவர் பெற்ற ஒரு ஆசையால் தான் நமது பகுதியில் இருக்கின்ற கிராமத்தில் இருக்கின்ற பெண்கள் எல்லாம் ஒரு நல்ல கல்வியை, ஒழுக்கத்துடன் கூடிய கல்வியை, மிகச்சிறந்த கல்வியை பெற வேண்டும் என்ற இந்த கல்லூரியை ஆரம்பித்தோம். இந்த கல்லூரி ஆரம்பித்து 25 ஆண்டுகள் ஆரம்பிவிட்டது. இந்த வெள்ளி விழா நிகழ்விலே நாம் அவரை நினைவு கூர்ந்து இந்த கல்லூரி மேலும் வளர உங்களுடைய அனைவருடைய ஆசையையும் வேண்டுகிறோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெண் என்றாலே அழகுதான். பெண்ணின் பருவம் கூறி பெண்களை பெருமைப்படுத்தி முன்னிலை உரையாற்றிய ஐயா அவர்கள்.